இந்த நாகு இருந்துட்டு இப்போ இந்த கல்யாணம் நடக்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த கல்யாணம் நடக்கக்கூடாது அப்படின்றதுக்காக நிறைய வேலைகளை வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்போ என்ன நடந்தாலும் சரி, ஏது நடந்தாலும் சரி, நம்மளோட சுயநலத்துக்காக தான் இது எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்கோம். ஏதோ வந்து பார்த்தீங்கன்னா மல்லி நல்லா இருக்கட்டும்னு சொல்லிட்டு வந்து நம்ம சொல்லிட்டு இருக்க மாதிரி இருந்துட்டு இருக்கு. நம்ம வந்து சந்தோஷம், அதாவது இந்த புழுக்கத்தெல்லாம் நம்மளால வாழ முடியாது. அங்க வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வந்து விஜயை மல்லி அதாவது கல்யாணம் பண்ணிட்டு போனாதான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விடிவு காலம் பிறக்கும் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்போ அவங்க அண்ணன் இருந்துட்டு, அதாவது தன்னோட புருஷன் இருந்துட்டு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா வந்து நம்ம மல்லிக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ பிளான் பண்ணிட்டு இருக்காருன்னு பாருங்க. நேத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பொண்ணு பார்க்குற நிகழ்ச்சி நடந்துச்சு. இப்போ என்னடான்னா நாளைக்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த நிச்சயதார்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி இப்போ எல்லாத்துக்கும் ஏற்பாடுலாம் பண்ணிட்டாங்க. ஆனா இப்படியே போயிட்டு இருந்துச்சு அப்படின்னா அடுத்த ரெண்டாவது நாள் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணத்தை வச்சிருவாங்க போல இருக்கு. நம்ம இப்போ வந்து ஏதாச்சும் வந்து பண்ணாதான் கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா எதுனா ஒண்ணு நடக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ இந்த நாகு வந்துட்டு ஒரு வேலையை செய்றாங்க. அந்த வேலையால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி உயிருக்கு போராடுற நிலைமை வந்து பார்த்தீங்கன்னா ஆகுது. அதாவது ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் வந்து பார்த்தீங்கன்னா மல்லியை சேர்த்து மல்லியை ட்ரீட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆயிடுது மல்லிக்கு. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணலாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளது ஒரு புது யூடியூப் சேனல், அதாவது ஒன் லேக் சப்ஸ்கிரைபரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூடியூப் சேனல் இருக்குது, systematicdubakoorofficialனு சொல்லிட்டு. அந்த சேனலோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஹேண்டில் வந்து இதில் கொடுக்குறேன், டைட்டிலில் வந்து கொடுக்குறேன். அதை டச் பண்ணிங்க அப்படின்னா டேரெக்டாக சேனலுக்குள்ளே போய்டும். அதில் விலாக் வீடியோஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போட்டுட்ருக்கோம். அதை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். போயிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள், இந்த மாதிரி தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணிடுங்க. அதாவது நம்மளோட சேனல் தான் அது. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி இருந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா கேர்லெஸ்ஸாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் தன் அண்ணன் தான் முக்கியம், தன் அண்ணனோட வாக்கு தான் முக்கியம் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. அதே சமயம் தன்னோட அண்ணனுக்கு என்ன வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என் தங்கச்சியை நான் நல்லா தாண்டா வளர்த்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஊர்க்காரங்க எல்லாருமே வந்து கேவலமாக பேசுறது, அசிங்கமாக பேசுறது, அப்படி இப்படின்ற மாதிரி நிறைய விஷயம் இருந்துச்சு இல்லையா? அதனால வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஊரில் இருக்க கோயிலுக்கே போயிட்டு இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணத்தை பண்ணி ஜாம் ஜாம்னு வந்து முடிச்சு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படிப்பட்ட நல்ல மாப்பிள்ளையை என் பொண்ணுக்கு என்னோட தங்கச்சிக்கு பிடிச்சிருக்கேன்னு பாடுறா அப்படின்ற மாதிரி வந்து ஊர் மக்கள் எல்லாரையுமே அப்படியே வாயை பொழக்க வைக்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேலையை செய்யலாம்னு சொல்லிட்டு வந்து நினைச்சாங்க. ஆனால் கூட இருக்கிற தன் பொண்டாட்டி நாகவே இப்படிலாம் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது நம்ம மல்லி காலையிலேருந்து சாப்பிடல அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி கடைசியில் இந்த நாகு இருந்துட்டு ஒரு ஜூஸை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அந்த ஜூஸில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா மயக்க மருந்து, அதாவது மயக்கமாகறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா மருந்து வந்து கொடுத்துருக்காங்க. கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நிச்சயதார்த்தம் பண்ண போகிற அந்த ஒரு நேரத்தில் நம்ம மல்லி மயக்கம் போட்டு விழுந்துறாங்க. இது என்னடா அபசகுணமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே பயங்கர அதிர்ச்சியோடு இருக்காங்க. கடைசியில் ஹாஸ்பிட்டலுக்குலாம் கொண்டு போய் சேர்த்து நம்ம மல்லிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ட்ரீட்மெண்ட்லாம் நடந்துட்டு இருக்கு. எப்படியோ ஒரு வழியாக நம்ம மல்லியெல்லாம் காப்பாற்ற போகிறாங்க. அதாவது அந்த அளவுக்கு வந்து பெரிய எஃபெக்ட்லாம் வந்து கிடையாது. ஆனால் அந்த டாக்டர் கிட்ட நாக சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாரி தான் அவங்க ரொம்பவே சீரியஸா இருக்காங்க. அப்படி இப்படின்ற மாரி கொஞ்சம் வந்து டெவலப் பண்ணணும் அப்படின்றதுக்காக, அதாவது இந்த கல்யாணத்த நிறுத்துறதுக்காக என்ன வேணுமோ அத செய்யறதுக்கு ரெடியா இருக்காங்க. ஏன் டாக்டர வச்சு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி கர்ப்பமா இருக்காங்கன்னே சொல்ல கூட வைக்குவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, நாகு இருந்துட்டு ஒரு வெறியோட வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்காங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.